அனைவருக்கும் அருணனின் அன்பான வணக்கம். மனிதனை படைத்தது கடவுள் என்கிறார். அப்படியெனில் கடவுளை படைத்தது யார்? இப்படி ஒரு கேள்வி எழுந்தது. கடவுள் தோன்றிய காலம் முதலே அதை நம்பியவர்களும் உண்டு, நம்பாதவர்களும் உண்டு, ஆத்திகர்களும் உண்டு, நாத்திகர்களும் உண்டு. உண்மையில் ஆதி மனிதன் காலம் தொட்டு இன்று வரை அந்த வாதம் நடக்கிறது, கடவுள் உண்டா இல்லையா? இந்த சகல காலங்களிலும் நடந்த அந்த உரையாடலை அல்லது வாத பிரதிவாதங்களை தொகுத்து நான் ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். அதன் பெயர் கடவுளின் கதை. ஐந்து பாகங்களை கொண்ட பெரு நூல் அது. கடவுளை பற்றி எழுதுவது என்றால் நம்பிக்கையின் அடிப்படையில் எழுதலாம், அல்லது நம்பிக்கை இன்மை அடிப்படையில் எழுதலாம். நான் என்ன செய்திருக்கிறேன் என்றால் இரண்டின் அடிப்படையிலும் எழுதியிருக்கிறேன். ஆதிகாலம் தொட்டு இந்த காலம் வரை கடவுளை சுற்றி நடந்த விவாதங்கள் அனைத்தையும் கொடுக்க முயன்றிருக்கிறேன். வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் நீங்கள் கடவுளை பற்றி சிந்தித்தது உண்டா? விடை காண முயன்றது உண்டா? ஆனால் அப்படி முயன்றவர்கள் மகத்தான பல அறிஞர் பெருமக்கள். இரண்டு வகையான முடிவுக்கும் அவர்கள் வந்தார்கள். உண்டு என்றும் இல்லை என்றும். சொல்லப்போனால் ஒரு மூன்றாவது முடிவு, உண்டு என்றும் சொல்ல முடியாது, இல்லை என்றும் சொல்ல முடியாது என்கிற முடிவு. இப்படி நடந்த அந்த உரையாடலை நான் தொகுத்து தந்திருக்கிறேன். ஒரு வகையில் சொன்னால் இது உலகளாவிய அறிவுசார் வரலாறு. கடவுளை சுற்றி அறிவுஜீவிகள் நடத்திய அந்த ஒரு மகத்தான ஒரு விவாதம். அதை படிக்கவும் தொகுக்கவும் எனக்கு மிகவும் பரபரப்பாகவும் பரவசமாகவும் இருந்தது. முதல் பாகம் ஆதி மனித கடவுள்கள் முதல் அல்லா வரை. இரண்டாம் பாகம் நிலப்பிரபு யுகம். மூன்றாம் பாகம் முதலாளி யுகத்தை நோக்கி. நான்காம் பாகம் முதலாளி யுகத்தின் முதல் நூற்றாண்டு. ஐந்தாம் பாகம் முதலாளி யுகத்தின் இரண்டாம் நூற்றாண்டு. ஆக இருபதாம் நூற்றாண்டு வரை வந்திருக்கிறேன். ஆதி யுகம் தொட்டு நமது யுகம் வரை கடவுள் பற்றிய பேச்சுக்கள் என்னென்ன கேட்க தயாராகுங்களேன், வாங்கி படியுங்களேன்.